ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Natheera channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்ப ரொம்ப சிம்பிளாக செய்யக்கூடிய tea time snacks recipe தான் பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ப்ளீஸ் இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா வீடியோவுக்கு கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்து ஷேர் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஈவினிங் டைமில் நம்ம குழந்தைங்க snacks கேட்கும்போது ஜஸ்ட் ஒரு பத்தே நிமிஷத்தில் இந்த ஸ்நாக்ஸை செஞ்சு கொடுத்துடலாம். வாங்க இப்போ எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இந்த snacks செய்யறதுக்காக பார்த்தீங்கன்னா நான் ஒரு கப் அளவுக்கு மெஷரிங் கப்பில் வந்து கோதுமை மாவு எடுத்திருக்கேன். அதை நம்ம ஒரு பவுலில் போட்டுக்கலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் வந்து சேர்த்துக்க போகிறேன். ஒரு அரை ஸ்பூன் வந்து ஜீரகத்தூள். இந்த ரெசிபிக்கு தேவையான அளவு உப்பு. ஒரு அரை டீஸ்பூன் வந்து ஓமம் எடுத்து அதை நல்லா கையில் தேய்ச்சி போட்டுக்கோங்க. அப்போ தான் வந்து நல்லா வாசமாக இருக்கும். இந்த ரெசிபிக்கு வந்து எண்ணெய் விட்டு தான் நல்லா பிசையணும். அப்போ தான் நல்லா மாவு சாஃப்டாக வரும். கொஞ்சமாக எண்ணெய் எடுத்து சப்பாத்தி மாவு பதத்துக்கு நல்லா தேய்ச்சி எடுத்துக்கோங்க. எந்த அளவுக்கு எண்ணெய் வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. இதை வந்து ஒரு சப்பாத்தி சுடுற மாவு அளவுக்கு நம்ம நல்லா தேய்ச்சி எடுத்துக்கலாம். பார்த்திங்கன்னா மாவை நான் தேய்ச்சி எடுத்துட்டேன். இதை வந்து மூடி ஒரு பத்து நிமிஷம் வச்சுருவோம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம சப்பாத்தி தேய்ப்போம் இல்லையா, அது போல் நல்லா மெலிசாக தேய்ச்சிக்கலாம். ஓரங்கள் வந்து இந்த மாதிரி வெடிப்பாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை. ஏன்னா நம்ம இதை கட் பண்ணி தான் எடுக்க போகிறோம் சின்ன சின்ன பீஸாக. ஸோ அதனால் நல்லா தேய்ச்சிக்கிட்டு உங்கள் வீட்டில் ஏதாவது இந்த மாதிரி மூடி இருந்துச்சு அப்படின்னா எது இருந்தாலும் சரி, உங்களுக்கு எந்த சைஸ் வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு ஓரங்களெல்லாம் இந்த மாதிரி எடுத்துருங்க. அந்த மாவையும் வேஸ்ட் பண்ண வேண்டாம். திரும்ப அதை தேய்ச்சி அதே போல் நம்ம எடுத்துக்கலாம். இதே போல் எல்லாமே நான் தேய்ச்சி எடுத்துட்டேன். எடுத்துகிட்டு உங்களுக்கு காட்டுறேன்.
இதே சைஸில் எல்லாமே தேய்ச்சி எடுத்துக்கலாம். பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் நான் சப்பாத்தி போல் தேய்ச்சி கட் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ வந்து எண்ணெயில் பொரித்து எடுத்துக்க போகிறோம். எண்ணெய் சூடானதுக்கப்புறம் அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒவ்வொன்றா போட்டு இந்த மாதிரி பொரித்து எடுத்துக்கலாம். ஸோ நம்ம குழந்தைங்க வந்து வீட்டில் snacks கேட்கும்போது நம்ம ஒரு பத்து நிமிஷம் தான் ஆகும் இதை செய்கிறதுக்கு. ஸோ ஈஸியாக செஞ்சு கொடுத்துடலாம். ஸோ இதே போல் நான் எல்லாத்தையும் செஞ்சுட்டு உங்களுக்கு காட்டுறேன். அடுப்பை வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க, இல்லைன்னா வந்து கருகிரும். ஸோ நம்மளோட சூப்பரான tea time snacks recipe வந்து ரெடி ஆயிடுச்சு. நல்லா மொறு மொறுன்னு ஜஸ்ட் ஒரு பத்தே நிமிஷத்தில் நம்ம இந்த ஸ்நாக்ஸை வந்து செஞ்சிடலாம். கட்டாயமாக நீங்களும் இந்த snacks ரெசிபியை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் என்னோட கமெண்டில் ஷேர் பண்ணிக்கோங்க. என்னோடய வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங். மறுபடியும் ஒரு நல்ல ரெசிபி வீடியோட உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.